உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு தமிழகத்தில் அதிகமான வெப்பம் தற்போது நிலவி வருகிறது. இந்த வெப்பத்திலிருந்து தப்பி பிழைப்பதற்காக ஆங்காங்கே கட்சிகள் மற்றும் இயக்கங்கள் போன்றவை நீர் மோர் பந்தல் மற்றும் தண்ணீர் பழம் போன்றவற்றை இலவசமாகவும் வழங்கி மக்களுடைய வெப்பத்தை போக்குவதற்காக உதவி செய்து வருகிறது. அந்த வகையில் கருஞ்சிறுத்தை மக்கள் இயக்கத்தின் தலைவர் வை.அதிசய பாண்டியன் அவர்கள் தலைமையில் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் பகுதியில் உள்ள KTK நகரில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் வளமணி பாண்டியன் அவர்கள் முன்னிலையில் வை.அதிசய பாண்டியன் அவர்கள் நீர்மோர் பந்தலை துவங்கி வைத்து இன்று சிறப்புரை ஆற்றினார். நன்றி.
அண்ணன் ஆசைப்பாண்டன் பசுபதியார், அண்ணன் ஆசைப்பாண்டன், இரண்டாம் பசுபதியார் ஆசைப்பாண்டன். அண்ணன் இரண்டாம் பசுபதியார், அண்ணன் ஆசைப்பாண்டன், நெல்லை மாவீரன் ஆசைப்பாண்டன். அண்ணன் நம்ம சொந்தக்காரர் செவந்திப்பட்டி. ஆமா.
உள்ள உள்ள உள்ள
வரமல்பா.
ஏன் மாலையை கழட்டிக்கணுமா?
அண்ணன் போட்டோ கவர் பண்ண.
மாலையை கழட்டிருங்க, அவ்வளவுதானே.
மாலை கழட்டிருப்பா.
ஆ, மாலை கழட்டி. ஆ, ஆமா, வண்டியில் போட்டுங்க. அதான் வண்டி. ஆ, போட்டோ.
வாங்க தம்பி, வாங்க, வாங்க.
வாங்க தம்பி,
முன்னால வாங்க, முன்னால வாங்க.
அங்க அங்க
முன்னால வாங்க, வாங்க.
ஆ, வாங்க வாங்க வாங்க.
மறுபடியும் நீங்க சேர்ந்து நில்லுங்க.
வாங்க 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 வாங்க.
மோர் கலைக்கிறோம்.
வாங்க, வரிசை வரிசையா வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
பக்கத்துல வாங்க.
அது ரொம்ப அனைத்து
வண்டியில முன்ன போட்டுக்காங்கப்பா. தம்பி, வண்டி முன்ன போடு, பானை திறந்து முன்ன போடு.
அவுத்துக்கோங்க. வாங்க, அப்படி வாங்க, ஜெயக்கா வாங்க.
வாங்க வாங்க வாங்க. பழமனே கட் பண்ணி கொடு. வாங்கிக்க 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 வாங்க.